ஹலோ மக்களே, நீங்கள் பார்த்துட்ருக்கிறது இந்த வீடியோ என்ன அப்படின்னா, நானும் என் பையனும் சோலோவாக இந்தியாவுக்கு வந்து கிளம்பிகிட்ருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு டைம் வந்து ஃப்ளைட்டில் நானும் அவனும் தனியாக போகிறோம், என் ஹஸ்பண்ட் இல்லாமல். ஸோ அதான் வந்து நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ பேக்கிங்கெல்லாம் வந்து ஃபைனலாக ரெடி ஆயாச்சு. இனி வந்து நம்ம ஊருக்கு நடைய கட்ட வேண்டியதான். மூணு வாரம் வந்து அப்படியே ஓடிடுச்சு எப்படியோ சிங்கப்பூரில். ஸோ நீ அடுத்து வந்து நம்ம ஊரில் போய் பொழப்ப பார்க்க வேண்டியது தான் அப்படின்ட்டு வந்து நாங்கள் எல்லாம் பேக் பண்ணியாச்சு. ஸோ கொஞ்சம் திங்ஸ் வந்து நாங்கள் எடுத்துகிட்டு போயிட்டோம். அதுக்கப்புறம் வந்து அவர் இன்னொரு ஒன் வீக் சிங்கப்பூரில் ஒர்க் இருக்குது அப்படிங்கிறனால அவர் பேலன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுவார். ஸோ கம்ப்ளீட்டாக பேக் பண்ணி எல்லாமே முடித்து அந்த லக்கேஜ் பேக்கெல்லாம் வந்து இருக்கிறதுக்காக ஒரு நம்மளுக்கு ஒரு கார்டும் கொடுத்தாங்க ஹோட்டல்லையே. ஸோ அதையும் வாங்கி சேஃபாக வச்சுட்டு கயலோரம் அப்படின்னு சொல்லிட்டு லிட்டில் இண்டியாவில் வந்து நாங்கள் இந்த ஷாப்புக்கு போயிருந்தோம். ரொம்பவே வந்து பியூராக எப்படி சொல்கிறதுனா, நம்ம வந்து கேரளாவில் சாப்பிட்ற ஃபுட்டு வந்து அத்தன்டிக்காக எப்படி கிடைக்குமோ அதே மாதிரி இவங்க வந்து கொடுத்துருந்தாங்க எல்லா ஐட்டமுமே. ஸோ அவர் வந்து பார்த்திங்கன்னா சிக்கன் குழம்பு போயிட்டார். ஸோ சிக்கன் குழம்புக்கு இந்த மாதிரி எல்லா பொரியல் கூட்டு எல்லாமே வைப்பாங்க. நான் வந்து சட்டிச்சோறு வந்து நான் போட்டேன். ஸோ சட்டிச்சோறு வந்து எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணலான்னு சொல்லி பண்ணால் உண்மையாலே நம்ம அந்த சிக்கன் குழம்பு வாங்கினதுக்கு இந்த சட்டிச்சோறே வாங்கி சாப்பிட்டு வந்திருக்கலாம். அந்த அளவுக்கு குவான்டிட்டி இருந்தது, வெரைட்டி இருந்துச்சு. ஸோ அப்படி தான் வந்து நாங்கள் வாங்கினோம். அது போக வந்து அடிஷ்னலாக ஒரு ப்ரான் கிரேவி மாதிரி, ட்ரை கிரேவி மாதிரி ஒன்று, ஒரு ஃப்ரை மாதிரி வாங்கிட்டோம். அப்புறம் அவங்களோட அந்த அரிசி இருக்கும் இல்லையா, கேரளா மட்டை அரிசி மாதிரி, அந்த மாதிரி வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அந்த அரிசி. ஒரு ஆம்லேட்டு, மீன் வறுவல், அப்புறம் வெஜ் பொரியல், கூட்டு, குக்கும்பர் ரைத்தா, அப்புறம் சில்லி சிக்கன், இது எல்லாமே வச்சுருந்தாங்க. ஆனால் சாப்பிட முடியல. பட் எப்படியோ முடித்து சாப்பிட்டுட்டு அகைன் ரூமுக்கு வந்துட்டோம். நாங்கள் டாக்ஸி புக் பண்ணியிருந்தோம். ஸோ கேபில் ஏறியாச்சு. ஏறி டேரெக்டாக நம்ம ஏர்போர்ட் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். கொஞ்ச நாள் வந்து அப்படியே கிளம்பும் போதே நிறையா நாங்கள் நடந்து போன இடங்கள் இதெல்லாம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக மெமரி ஆச்சு. பட் இருந்தாலும் அதெல்லாம் பாஸ் பண்ணி போய் தானே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் ட்ராவல் பண்ணி மூணு பேரும் வந்து ஏர்போர்ட்டுக்கு கிளம்பி போயாச்சு. ஸோ எங்களை ட்ராப் பண்ணிட்டு அவர் ரிட்டர்ன் வந்துடுவார். அப்புறம் சரி அப்படின்ட்டு நான் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து மனசை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்க போகிறது ஒரு வாரம் தான் பிரிஞ்சு இருந்தாலும் அந்த ஒரு பெயின் வந்து எத்தனை பேர்த்துக்கு அந்த மாதிரிலாம் நடந்திருக்கு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இருந்தாலும் அந்த ஒரு ஹார்ட் ஃபீலிங்கோடு நாங்களும் அப்படியே கிளம்பி சாங்கி ஏர்போர்ட்டுக்கு வந்துட்டோம். ஸோ சாங்கி ஏர்போர்ட்டில் வந்து நிறைய விஷயங்கள் இருக்குது பார்க்குறதுக்கு, அப்புறம் என்ஜாய் பண்ணுறதுக்கு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் டெர்மினல் டூக்கே டேரெக்டாக கேபை விட சொல்லிட்டோம். ஸோ அங்கே இருந்துட்டு அப்படியே வந்து டெர்மினல் ஒன்குள்ளே போகிறதுக்கான நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால டெர்மினல் டூலேருந்து நம்ம டேரெக்டாக டெர்மினல் ஒன் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ டெர்மினல் டூவில் வந்து இப்போ நீங்கள் பார்க்க போகிற விஷயங்கள் எல்லாமே அந்த டெர்மினல் டூவில் தான் இருக்குது. ஸோ டெர்மினல் ஒனில் வந்து லக்கேஜ் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம இதெல்லாம் போர்டிங் பாஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அப்புறம் போனோம். ஸோ ஃபஸ்ட்டு அட்ராக்ஷனாக வந்து பார்த்திங்கன்னா இது இருந்துச்சு. அப்படியே வந்து எல்இடியில் தத்ரூபமாக நேச்சுரலாக நம்மளுக்கு வந்து தண்ணி அருவி எப்படி கொட்டுனா நம்ம மேலே கொட்டினா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இது ஃபுல்லாமே வந்து ஸ்க்ரீன் தாங்க. உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஃபால் ஆகிட்டு இருக்கும். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அடுத்த அட்ராக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கை ட்ரெயின். ஸோ இதையும் வந்து பார்க்கணும். அதுக்கு முன்னாடி வந்து நம்மளோட கேட் ஓப்பன் ஆயிருக்கா அப்படின்றது பார்க்கணும். ஸோ கோயம்புத்தூருக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்களோட ரோ வந்து ஜீரோ செவன் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. கேட் வந்து இன்னும் ஓப்பன் பண்ணல. ஸோ அப்படியே வந்து நாங்கள் ஸ்கை ட்ரெயினில் வந்து போகலான்னு சொல்லிட்டு பார்த்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ட்ராவல் பண்ணி ஃபைனலாக வந்து டெர்மினல் ஒன்னுக்குள்ளே வந்தாச்சு. ஸோ டெர்மினல் ஒன் இப்படி தான் இருக்கும். டெர்மினல் டூவில் அந்த ரெண்டு அட்ராக்ஷனையும் பார்த்தாச்சு. டெர்மினல் ஒன்னில் தான் வந்து பார்த்தா அந்த இன்னர் நீர்வீழ்ச்சி இருக்கு இல்லையா, ஸோ அதாவது வந்து வாட்டர் ஃபால்ஸ் உள்ளுக்குள்ளேயே பயங்கரமாக வந்து பிரம்மாண்டமாக பண்ணியிருப்பாங்க. ரொம்ப ஃபேமஸும் கூட. ஸோ அதுதான் வந்து நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஒயர் கம்பியில் தான் இது பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அது அப்படியே வந்து அழகாக அதோட வேலையை அழகாக பண்ணிகிட்டு இருந்துச்சு. ஸோ அதையும் பார்த்து ரசிச்சுட்டு போர்டிங் பாஸ் எடுத்தாச்சு. பேகும் வெயிட் போட்டு கொடுத்தாச்சு. ஸோ லக்கேஜ், ஹேண்ட் லக்கேஜ் மட்டும் கொஞ்சம் எடுத்துக்கிட்டோம். அப்புறம் அப்படியே சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு ஜுவல்லுக்கு தான் வந்து போகிறோம். ஸோ ஜுவல் அப்படின்னா அந்த water falls, inner water falls தான் வந்து பார்க்க போகிறீங்க. ஸோ அதுக்கு தான் வந்து நாங்கள் போயிட்டுருக்கோம். ஸோ கொஞ்சம் டைம் இருக்கே உள்ளெல்லாம் சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு போனால் தேட்டருக்கு எல்லாமே இருக்குது இதில் அப்படின்னே சொல்லலாம். இல்லாதது ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் டெர்மினல் ஒனில். ஸோ நாங்கள் எப்போ வந்தாலுமே, ஏன்னா நாங்கள் போகிறது வந்து ஸ்கூட் ஃப்ளைட்டு தான், டைரக்ட் கோயம்புத்தூர் ஃப்ளைட்டு தான். அப்படிங்கிறப்போ நம்மளுக்கு வந்து உள்ளே வந்து டைமும் இருந்துச்சு சுற்றி பார்க்குறதுக்காக. ஸோ அதனால் என்ன டைம் போகணும் அப்படின்ட்டு எனக்கு பிடிச்ச சில விஷயங்களெல்லாம் உள்ளே ட்ரை பண்ணுவேன். அப்படி வந்த கடை தான் மோச்சி. ஃபஸ்ட்டு டைம் வந்து இது நான் யதார்த்தமாக வாங்கி சாப்பிட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருச்சு. அதனால் கண்டிப்பாக இந்த டைம் நான் ரிட்டர்ன் கோயம்புத்தூர் போகும்போது இந்த மோச்சியில் நான் சாப்பிட்டுட்டு போயே தீருவேன் அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஃப்ளேவர் நான் ட்ரை பண்ணினேன். ஸோ இதுதான் அந்த ஆறு ஃப்ளேவர்: மேங்கோ, மில்க்கு, டீ, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூபெர்ரி, அந்த மாதிரி நிறைய ஃப்ளேவர்ஸ் இருந்தது. மேங்கோ, ஸ்ட்ராபெரி, இதெல்லாம் அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. மேலே வந்து அப்படியே சுவிங்கம் மாதிரி அப்படியே ஒரு மாதிரி ஜெல்லி மாதிரி இருக்கும், உள்ளே ஐஸ்கிரீம் இருக்கும். அப்போவே வாயில் போட்டு சாப்பிட்றணும், அதுக்கு மேலே கொல கொலன்னு ஆகிடும். அதுதான் இதோட ப்ளஸ். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா அனுபவித்து சாப்பிட்டு, ஏன்னா திருப்பி வந்து நம்ம மோச்சிக்கா இந்த ஐஸ்கிரீம் சாப்பிட்றதுக்காக அகைன் போக முடியாதே டெர்மினலுக்கு, அதனால் வந்து சாப்பிட்டாச்சு. ஸோ குறிப்பிட்ட பீஸ் இவ்வளோ டாலர் அப்படின்னு போட்டிருப்பாங்க. நான் ஆறு பீஸ் வாங்கினேன். ஸோ இதுதாங்க ஜுவல். ஸோ இப்படி தான் இருக்கும். உள்ளுக்குள்ளே ஏகப்பட்ட மல்டி பிராண்ட் ஷோரூம்ஸ் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து அதெல்லாம் தாண்டி சுற்றி பார்த்துட்டு ஃபைனலாக நாங்கள் ஜுவலுக்கு வந்துட்டோம். இப்படி தான் இருக்கும். என்ட்ரன்ஸே பயம் பயங்கரமாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆல்ரெடி விசிட் பண்ணியிருக்கோம். பட் எப்போ வந்தாலும் இது வந்து பார்க்குறதுக்கு அப்படியே புதுசாக புது ஒரு விஷயத்தை பார்க்குற ஒரு ஃபீலிங்கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஜுவல் ப்ளூம்ஸ் அப்படின்னு சொல்லி இவங்களே வந்து டெக்கர் பண்ணியிருந்தாங்க ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர்ஸ் வச்சு. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஓப்பன் ஆகுது, விரியுது, க்ளோஸ் ஆகுது, விரியுது, அந்த மாதிரி செட்டப் பண்ணியிருந்தாங்க. ஸோ அருவி தாங்க ஃபுல்லாக அப்படியே இருக்கும். சுற்றி அவ்வளோ பேர் அதை பார்த்து ரசிப்பாங்க. உள்ளே ஸ்கை ட்ரெயின் போயிட்டுருக்கு. எக்ஸாக்டாக இந்த இதை க்ராஸ் பண்ணி, வாட்டர் ஃபால்ஸை க்ராஸ் பண்ணி நாங்கள் வந்து போகலை. பட் அது எங்களுக்கு டெர்மினல் ஒன்னுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்தனால நாங்கள் அப்படியே இறங்கி உள்ளே எல்லாம் சுற்றி பார்த்துட்டோம். ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அடுத்து வந்து நம்மளோட முக்கியமான தருணம் அப்படின்னா ஊருக்கு கிளம்புறது தான். ஸோ நம்மளோட டெர்மினலில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நம்மளுக்கு சி சிக்ஸ்டீன் தான் வந்து நம்மளோட கேட். ஸோ சி சிக்ஸ்டீனுக்குள்ளே வந்து நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு லைனில் நின்று செக்இன் இதெல்லாமே இருக்கும். உள்ளுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு நம்ம கொண்டு போன திங்ஸ் எல்லாம் ஸ்கேன் பண்ணுவாங்க. ஸ்கேன் பண்ணிவிட்டு ஃபைனலாக நம்ம பாஸ்போர்ட்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்மளை உள்ளே அனுப்புவாங்க. ஸோ உள்ளேயும் வந்து உட்காந்தாச்சு. செம ரஷ்ஷு. ஃபைனலாக வந்து உள்ளுக்குள்ளே ஃப்ளைட்டுக்குள்ளே ஏறி உட்காந்தாச்சு. பாடா எப்படா ஃப்ளைட்டுக்குள்ளே வந்து உட்காருவோம் அப்படின்னு இருந்தது. என்னதான் வந்து நம்ம போனாலும் ஃபஸ்ட் டைம் வரும்போது கொஞ்சம் அந்த நர்வஸ் இருக்கும். பட் அதெல்லாம் வந்து நார்மல் ஆகிடுச்சு. பழகின மாதிரி ஒரு ஃபீல் ஆகிடுச்சு அந்த சீட்டில் உட்காந்தோன்னே. அப்புறம் ஆஸ் யூஷுவல் வந்து ஏர் ஹோஸ்டஸ்லாம் வந்து அவங்களோட இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறம் அவங்களும் வந்து என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு வந்து நம்மளுக்கு சொன்னதுக்கப்புறம் நம்ம அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். ஸோ கண்டிப்பாக வந்து டேக் ஆஃப் ஆயாச்சு. ஸோ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ வந்து டேக் ஆஃப் அப்படியே மேலே ஏறும். ஃப்ளைட் வந்து அப்படியே கீழேருந்து கீழேருந்து மேலே ஏறி அப்படியே லெஃப்ட்டு லைட்டுன்னு ஃப்ளோட் ஆகும். ஃப்ளோட் ஆகி அப்படியே ஸ்ட்ரைட்டாக போகும். அதுதான் வந்து எப்போவுமே நடக்கும். ஸோ இப்போ இந்த வீடியோ வந்து இப்படி ஷேக் ஆகுது, அங்கேயும் இங்கேயும் மாறுதுன்னா இதுதான் மொத்த சிங்கப்பூர் அழகும் சூப்பராக தெரியும். அதில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே மொத்த அழகையும் ரசிச்சுட்டுங்க. எனக்கு பசி வேறு வந்துருச்சு. கேஎஃப்சி பர்கர் தான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நான் சிங்கப்பூர்லேருந்தே நான் வாங்கிட்டு வந்தேன். அவனும் ஒரு பக்கம் ஃப்ளாட் ஆகிட்டான். ஸோ வாங்கிட்டு வந்து சாப்பிட்டாச்சு. அந்தளவுக்கு எனக்கு சாட்டிஸ்ஃபையாக இல்லை. கோயம்புத்தூரில் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒரு வழியாக நம்ம வந்து அரைவ் ஆகிட்டோம். இங்கேயும் இமிக்ரேஷன் எல்லாம் முடிச்சுட்டு லக்கேஜ் எல்லாம் எடுத்துகிட்டு ஒரு வழியாக வீட்டில் வந்து பிக்கப் பண்ணுறதுக்கு ஆள் வந்தாச்சு. ஒரே ஜாலி தான். ஏன்னு கேட்டால் வீட்டு சாப்பாடு, வீட்டில் போய் நல்லபடியாக ஜாலியாக இருக்க போகிறோம் அப்படின்ற அந்த ஒரு ஃபீலோட அப்படியே நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ இந்த விலாகை இதோட முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.